அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இப்போ கார் ஓட்டணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல காரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். கார் ஓட்டுவது இன்று அனைவருக்கும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மற்றவர்களுக்காக நாம் காத்திருக்க தேவையில்லை, நம்முடைய பயணத்தை நாம் திட்டமிட்டு கொள்ளலாம். ஆக இந்த கார் ஓட்டுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு செயல். ஆனால் அதில் இருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு பயணம் செய்ய வேண்டும். பாதுகாப்பு இருந்தால் மட்டுமே உங்களுடைய வண்டி பயணமும் வாழ்க்கை பயணமும் இனிதாக இருக்கும் என்பதை நினைவு கூர்ந்து இந்த பயணத்தை துவங்குங்கள். முதலில் கார் ஓட்டுவதற்கு உங்களுடைய சிட்டிங் கெப்பாசிட்டி, அதாவது உட்காரும் அமருமிடம் ஸ்டேரிங்குக்கும் உங்களுக்கும் நெருக்கமாக இருக்க வேண்டும். ஸ்டேரிங்கை பிடிக்கிறதுக்கு கை எட்டணும். கால் வந்து கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டரை கரெக்டாக ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கால் எட்டணும். தேடக்கூடாது. வண்டிக்குள்ளே பார்வை இருக்கக்கூடாது. நம்மளுடைய பார்வை அனைத்தும் வண்டிக்கு வெளியே இருக்க வேண்டும், வண்டிக்கு உள்ளே இருக்கக்கூடாது பார்வை. ஆக உங்களுடைய பேச்சாக இருக்கட்டும், வண்டிக்குள்ளே இருக்கவங்ககிட்ட கேட்கறதா இருக்கட்டும், நம்ம சொல்கிறது எல்லாமே நம்முடைய பார்வை கண்ணாடிக்கு வெளியே இருந்து கொண்டு தான் நீங்கள் காதால் கேட்க வேண்டும். திரும்பக்கூடாது, வண்டிக்குள்ளே பார்க்கவே கூடாது. வண்டி ஓட்டுபவர்கள் வண்டிக்குள்ளே பார்க்கக்கூடாது, வண்டிக்கு வெளியே தான் பார்க்கணும். இது ஒரு உயிர் விளையாட்டு. அதாவது கார் ஓட்டுவது ஒரு வாழ்க்கை தரம், லைஃப் ஸ்டைல். அந்த லைஃபே இல்லைன்னா அந்த லைஃப் ஸ்டைலை எப்படி அனுபவிக்க முடியும்? அதனால உங்கள் லைஃப்பை நீங்கள் பாதுகாப்பாக வைத்து கொண்டு பயணத்தை செய்யுங்கள். வண்டி ஓட்டும்போது கவனங்கள் சிதறாமல் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு கார் ஓட்டுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.